Good morning. இந்த பதிவு வந்து இளைஞர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு, சில்ட்ரன்ஸ்க்கு. சி சில்ட்ரன்ஸு, ஆமாம், தாத்தாவுக்கு ஏகப்பட்ட அனுபவம். அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. தாத்தா வந்து பார்க்காத ஆள் இல்லை. பெரிய பெரிய அப்பாட்டக்கர் கூடலாம் நான் வாழ்ந்திருக்கேன், பழகியிருக்கேன். அதெல்லாம் பிச்சை தான் எடுக்கிறான். ஆமாம், அவனை ஆட்டையை போட்டு இவனை ஆட்டையை போட்டு ஆ பெரிய செலிப்ரிட்டிஸ் தான் சொல்லுவான். தாத்தாவே எவ்வளோ பேர் அழுத்து விட்ருக்கேன். ஒரு சூழ்நிலையில் நல்லா பெருசாக வருவான். அதுக்கப்புறம் எல்லாம் காரு கீரு பங்களா கிங்களாலாம் விற்றுட்டு எங்கேயா பிரிட்ஜ் அடியில் பிச்சை எடுத்துன்னு இருப்பான். இல்லை திருப்பதியில் போய் பாரு, லட்சக்கணக்கான ப்ரொடியூசருங்க அங்கே பிச்சை எடுத்துன்னுக்குறான். லட்சக்கணக்கான செலிப்ரிட்டிஸ், நடிகை நடிகை எல்லாம் நோய் கீ, புருஷன் ஆமாம் ஆமாம் புருஷனை விட்டு வேறு கல்யாணம் பண்ணி அவனையும் விட்டு எல்லாம் நாசமாக போச்சு. அதனால் தயவு செஞ்சு இந்த இருபத்தி ஆறு வருது, ஆமாம், கொஞ்சம் ஓட்டு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து நல்ல தலைவனை நீ தேர்ந்தெடு, தேர்ந்தா எடுக்காமல் போ. பட் ஆமாம், இயற்கை ரொம்ப மோசமான ஒரு கோபத்தில் இப்போது இருக்குது, பார்த்துக்க.